ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இட்லி மிளகாய் பொடி தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப இட்லி பொடி சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியானது, சிம்பிளானது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன், ரொம்ப எண்ணெய் விடலை. கொஞ்சமாக பெருங்காயம் பொரியறதுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கிறேன். அப்புறமா பார்த்திங்கனாக்கா இதுக்கு வந்து காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ உளுந்து புளி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க போகிறோம். அதாவது ஒரே தீயாக வச்சு நம்ம கை விடாமல் வறுத்து எடுத்துக்கணும், ரொம்ப கரிஞ்சிராமல் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ மிளகா காந்ததுன்னா அதில் நம்ம உப்பு போட்டு லைட்டாக வறுத்துட்டோம்னா மிளகா காந்தாது, நெடி அடிக்காது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப்பு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன், ரொம்ப ஹெல்த்தியானது, அதுக்காக போட்டிருக்கேன். அரை சூடு வந்த பிறகு அரை இதாக செவந்த பிறகு அப்புறமா நான் கருவேப்பிலை போடுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டுமே பச்சை கருவேப்பிலையே நான் போட்டுட்டேன். ரொம்ப வந்து அதிலே வந்து மொறு மொறுன்னு ஆகிடும் பாருங்கள். இப்போ நான் கையில் கசக்கி காமிக்கிறேன், மொறு மொறுன்னு எப்படி ஆகிடுச்சு பாருங்கள். பாதி வந்து வறுப்பட்ட பிறகு நம்ம கருவேப்பிலையை போட்டோம்னா படபடன்னு அந்த ஈரம்லாம் போய் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதையும் நான் ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த பிடியை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பிடி வந்து தனியாக வந்து ஆன்லைனில் தான் நான் வாங்கினேன். அமேசான்லேயும் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் எல்லாத்துலேயுமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிடியை நான் எப்படி அட்டாச் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து இதை வச்சுட்டு ஒரு ப்ரெஸ் கொடுத்தோம்னாலே போதும், அது கிளிக் ஆகிக்கும். அப்படியே நம்ம தூக்கிக்க வேண்டியதுதான். மேலே உள்ள பட்டன் வந்து அதை கழட்டி விடுறதுக்காக. இப்போ பாருங்கள், நான் அப்படியே எடுத்து கொட்டுறேன் பாருங்கள். அந்த விளிம்பு இல்லாத எண்ணெய் சட்டிங்கிறதுனால நம்ம புடி துணி எடுக்காமல் இந்த குறடு வந்து உங்களுக்கு வழுக்காமல் இருக்கும் இந்த பிடி. இப்போ பார்த்திங்கன்னா மேலே உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டோம்னாக்கா அது ஃப்ரீ ஆகிடும், அப்படியே லூஸ் ஆகிடும், கிளிக் ஆகிடும். அது பாருங்கள், எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரியே நீங்களும் வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா வந்து கால் டம்ளர், கால் கப்பு, அரை கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு 15 மிளகாய் எடுத்திருக்கேன். கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா வறுத்துட்டேன். நான் எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து எள்ளு போட்டுக்கிறேன். நல்லா டேஸ்ட் கொடுக்கும் எள்ளு. இது ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன் பாருங்கள். எள்ளு போட்டால் நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா படபடன்னு வெடிக்க விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதையும் அதை மட்டும் எள்ளை மட்டும் வறுத்துட்டு நான் தனியாக வச்சுக்கிறேன். ஒன்றா போட்டோம்னா நம்மளுக்கு பருப்பெல்லாம் உடையாது. அதுக்காக நம்ம என்ன செய்யணும், இதை மட்டும் நான் வந்து வறுத்து படபடன்னு வெடிக்கிது பாருங்கள். நல்லா பொரிய விட்டுட்டு, இல்லைன்னா கசக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக நல்லா பொரிய விட்டுக்கிறேன். பொரிய விட்டுட்டு இப்போ நான் வந்து அதை வந்து தனியாக வேறு தட்டுக்கிட்டேன். இது அதே பொடியை வச்சு எடுக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இது வந்து நம்ம கிடுக்கி இல்லாமல் இதில் பிடிச்சிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்குது, கையை சுடாது. இது பாருங்கள், ரொம்ப அந்த இது பட்டனை ப்ரெஸ் பண்ணுறத ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டாக்கா அது வெளியில் வந்துடும். இப்போ நான் அதுக்கு கொள்ளு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, வாசமாகவும் இருக்கும், அதுக்காக அது 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கொள்ளு அதிகமாக வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள், கலர் மாறிட்டு பாருங்கள், நல்லா படபடன்னு இதுவும் எள்ளு மாதிரியே பொரிஞ்சிரும். எல்லாமே நான் ட்ரையாக தான் வறுக்கிறேன். பெருங்காயத்துக்காக தான் போட்டேன். அதில் எண்ணெயில் மிளகாயும் போட்டுட்டேன். பெருங்காயத்துக்கு மட்டும்தான் எண்ணெய் ஊற்றிருந்தேன். இப்போ பாருங்கள், அந்த கொள்ளையும் வறுத்தாச்சு. இப்போ நான் என்னென்ன வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், பெருங்காயம் தாளிச்சிருக்கேன், அப்புறமா கொஞ்சமாக கொள்ளு சேர்த்துருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது கொள்ளு, அதனால் அதை சேர்த்துக்கலாம். டயட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போ அந்த வெறும் சட்டியிலேயே நான் வந்து வெறும் வாணல்லையே உப்பை வந்து அப்படியே போட்டுட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டேன். இப்போ அதையும் எடுத்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 பல் பூண்டு எடுத்து உரிக்கல, நல்லா தோலோடு தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அதை நச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மட்டும் வந்து நான் தனியாக தான் வச்சுக்க போகிறேன், இதில் சேர்க்க மாட்டேன். எல்லாத்தையும் ரோஸ் மிக்சியில் போட்டு அடிக்கும்போது இதை மட்டும் நான் அடிக்கலை, கடைசியாக தான் போட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் மிளகா, பெருங்காயம், உப்பு போட்டுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொள்ளு அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா ஆற விட்டுட்டு தான் போடணும் மிக்ஸி கப்பில். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ வந்து நான் அதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். நல்லா முக்கால் பதம் அடித்தாச்சு. இந்த பதத்தில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நான் அதில் வந்து எள்ளும் பூண்டும் சேர்க்கலை, இனிமேல் தான் நான் சேர்க்க போகிறேன் அதில். இப்போ பாருங்கள், நான் வறுத்து வச்ச எள்ளு அதில் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா நச்சு வச்ச பூண்டையும் அதில் போட்டுக்கிறேன். இப்போ போட்டுட்டு நல்லா மிக்சியில் ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்தோம்னாக்கா நல்லா எல்லாம் ஃபைன் பவுடராக எல்லாம், அதாவது தோலோடு தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், மிக்சியில் அடித்து எடுத்துட்டேன் பாருங்கள். அதை ரொம்ப நைஸாக அடிக்காமல் ஓரளவு ஈரப்பதத்தோடு இருக்கும். அந்த பூண்டோட ஈரத்தோடு நல்லா வாசமாக இருக்கும். இது ரொம்ப இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கு தூவியும் சாப்பிடலாம், தொட்டுக்கிட்டும் சாப்பிடலாம். இதை இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.